ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் பதிமூன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் மதியம் பனிரெண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை ஆயில்யம் நட்சத்திரமும் அதன் பின்னாக மக நட்சத்திரமும் நிறைந்த நன்னாளாக இந்நாள் அமைகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் மதியம் பனிரெண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை தனுசு ராசி நேயர்களுக்கும் அதன் பின்னதாக மகர ராசி நேயர்களுக்கும், குறிப்பாக உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைகின்றது. சற்று நிதானம் தேவை. இன்றைய தினத்தினையும் பொறுத்தமட்டிலும் பூசம், அனுசம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. குறிப்பாக மதியம் வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் அதே தனுசு மற்றும் கும்பத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் நிதானத்தன்மையை பின்பற்ற வேண்டியது அவசியமானது. இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் கரசை கரணம் நண்பர்களே. குறிப்பாக இந்த குழந்தை இல்லாத தம்பதியர்கள், இதை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு தான் வரோம். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இன்றைய தினம் இரவு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி இந்த ஒரு மணி நேரத்தில் இல்லற வாழ்வில் ஈடுபடுகின்ற பொழுது, கணவன் மனைவி தனிப்பட்ட முறையில் இல்லற வாழ்வில் ஈடுபடுகின்ற பொழுது அது கருதரிப்பதற்கான சாத்தியக்கூறு. கல்யாணம்லாம் ஆயிடுச்சுங்க, மெடிக்கலி ரெண்டு பேரும் ஃபிட்டாக தான் இருக்கும், ஆனால் ஏன் தெரியல கருணிக்கலை அப்படிங்கிற பிரச்சனை இருப்பவர்களுக்கு இந்த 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 அமைப்புகள் வந்து ஒரு நல்ல ஏற்றமான அமைப்புகள் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்வது, இந்த குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இறைவனை, குலதெய்வத்தை, பிள்ளையார் பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு எங்களுக்கு புத்திர பேர் வேணும், வம்சவிருத்தி வேணும், இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக நன்மை நடைபெறும். இரவு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி, சரிங்களா நண்பர்களே? நம்ம தொடர்ந்து பனிரெண்டு ராசியில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறது தொடர்ந்து பார்த்து விடலாம், வாருங்கள். மேஷம், மேஷத்தை சார்ந்த அஸ்வினி, பரணி இந்த நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வியில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கின்ற நாள். இது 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 வந்து இதை தான் படிக்கணும், அதை தான் படிக்கணும், படிப்பில் சூஸ் பண்ணி படிக்க வைக்கிறதுக்கு இந்த நாள் மிக மிக மேன்மை மிகுந்த நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு மேன்மை மிகுந்த அமைப்பாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய தொழில் அமைப்புகளில் நல்ல பெயர் பெறுவீர்கள். பெயரும் புகழும் உங்களுக்கு வளர்ச்சி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது. கடன் தொந்தரவுலாம் அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறைஞ்ச வண்ணம் காணப்படுகின்ற யோக நாள் இந்த நாள். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு குறிப்பாக ஹெல்த்தை பார்த்துக்கிடணும், சரிங்களா? இன்றைய தினம் உடல்நிலை சார்ந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். உங்கள் குழந்தைகளோடு கருத்து முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம் அதிகம். காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அது சார்ந்து சில கசப்புணர்வுகள் ஏற்பட்டு மறையும், பார்த்துருக்கணும், சரிங்களா? ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு நல்ல வருமான ஓட்டத்திற்கான நாளாகவே அமைகின்றது. திடீர் வருமானத்தை போல திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. எதிர்பார்க்காம டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு பண வரவோ நன்மையான சில விஷயங்களோ கிடைக்கும். தொழில் உத்தியோக நிமித்தமாகவும் இன்றைய தினம் நல்ல மேன்மை பெறுகின்ற நாள். மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் கிடையாதுங்க. குறிப்பாக உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கிடணும். கணவன் மனைவிக்கு இடையில எப்போவோ நடந்த சின்ன சின்ன வாக்குவாதத்துக்கு இன்னைக்கு வந்து அப்படியே பிரச்சனையை கலப்பி இங்கே கொண்டு போய் முடிச்சிருவார். எதுக்கு எதுக்குப்பா முடிச்சு போட்டு பேசுகிற அப்படின்னு அதுவே பிரச்சனையாக போயிடும். சரிங்களா? அதனால் வீண் பேச்சை தவிர்ப்பதும் தேவையில்லாத உறவுகளுக்கு இடையில ஈகோ பார்க்கறதை இன்றைய தினம் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் விட்டு விடுவது மேன்மை தரும். சரிங்களா? திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்துள்ள நபராக நீங்கள் திகழ்வீர்கள். அனைவரின் முன்பும் உங்களுடைய விளையாட்டுத்தனமான குறும்புத்தனமான செயல்களால் அனைவரையும் கவருகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்க்கை துணையோடு நல்ல அந்யோன்யம் பெருகக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாகவும் இந்த தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு நிதான நகர்வு இன்றைய தினம் உண்டு. புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய நாள் பார்த்திங்கன்னா உடல்நிலையில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாக அமையப்பெறுகின்றது. கணவன் மனைவிக்கிடையில் இந்த கருத்து முரண்பாடுகள்லாம் வரும்போது நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கணும். வெளிப்படைத்தன்மையாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா கருத்து முரண்பாடு ஏற்படும் வாய்ப்பு மிக அதிகம். சரிங்களா? பூசம் கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் எல்லாம் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். தொழில் அமைப்புகளுக்காக ஏதாவது பெரிய இடங்களில் கடன் கேட்டிருக்கீங்க, இல்லை பேங்க்ஸ் லோன்ஸ்லாம் கேட்டிருக்கீங்கன்னா அதெல்லாம் சாங்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இன்றைய தினம் மிக மிக அதிகமான அமைப்புகளில் உண்டு. பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் மிக கடுமையான அலைச்சல்கள், தொட்டதுக்கெல்லாம் அலைச்சல்கள், கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை, கடன் வாங்க வேண்டிய ஒரு சில நிர்பந்தம், இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ள போய் சிக்குவீங்க. ஆக பொருளாதாரத்திலும் உடல்நிலையிலும் மிக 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 கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்ற அனைத்து அமைப்புகளும் இன்றைய தினம் நலமாகவே இருக்கின்றது, கவலை வேண்டாம். சரிங்களா? சிம்மம் சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் மகம் மற்றும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு மகம் மற்றும் பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு வருமான அமைப்பு மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற நாளாக அமைகின்றது. புத்திரப்பேறு சார்ந்த ஒரு நல்ல ஒரு நன்மை நடை நடக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமைகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய பேச்சுத்திறனால் சில வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து அமையக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமையும். ஆக மொத்தத்தில் குடும்பம், பொருளாதாரம், மனமகிழ்வு, வம்சவிருத்தி என அனைத்திற்கும் இது சார்ந்து நல்ல சுப செய்திகளை வழங்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது.
உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டுங்க. உடல்நிலையில் அப்படியே ஒரு மந்தம். படிக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணுங்கிற எண்ணமே இல்லாமல் அப்படியே ஒரு விளையாட்டுத்தனமான மேம்போக்கான படிக்கின்ற ஒரு அமைப்புக்கு தள்ளப்படுவாங்க. ஆக படிப்பு மற்றும் உடல்நிலை இந்த ரெண்டு அமைப்புகளிலும் உத்திர நட்சத்திரத்து நண்பர்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஹஸ்தம், ஹஸ்தத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு பொருட்சேர்க்கைகள், ஆபரண சேர்க்கைகள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜுவல்ஸ்லாம் விட இந்த புடவைகள் வாங்குறது, துணி வாங்குறது, இந்த மாதிரியான வீட்டு அலங்கார பொருட்கள் வாங்குறது, இந்த விஷயங்களில் நிறைய கவனம் செலுத்துவார்கள். அந்த வகையில் இந்த நாள் ஏற்றம் மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது. தங்களை தாங்களே வந்து அழகுபடுத்திக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்துவது இன்றைய தினம் உண்டு. குழந்தைகளுக்கு படிப்பில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமையப்பெறுகின்றது. சித்திரை, கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அலைச்சல் அலைச்சல் அலைச்சல், எதை தொட்டாலும் அலைச்சல், எடுக்கிறோம் முடிக்கிறோம் அப்படின்னு நேரடியாக எந்த ஒரு வேலையும் எனக்கு முடியாதுங்க. இவர் இருந்து அங்கே பார்க்கணும், அங்கேருந்து இதை பார்க்கணும், இதை முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் இங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 அலைச்சல்களுக்குள்ளவே இன்றைய தினம் உங்களை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் நான் கூடுமான வரையில் என்ன சொல்கிறதுன்னா, அன்பு நண்பர்களே, எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் நிதானத்தன்மையாக இன்றைய தினம் செயல்படுங்கள். பெருசாக எதுவும் அகலக்கால் வச்சிடாதீங்க. சரிங்களா? பொருளாதார ரீதியாக குறிப்பாக அகலக்கால் வைக்கவே வைக்காதீங்க. எங்கேயும் முதலீடு போடுறது, யார்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது பண்ணாதீங்க. இன்றைக்கி அது பிரச்சனையாயிரும். சரிங்களா? சுவாதி, சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நிதானமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்றம் மிகுந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. ஆக வெளிநாட்டு முயற்சிகள் மிக சிறப்பாக மேன்மையான அமைப்புகளில் உங்களுக்கு அமையும். சரிங்களா? விசாகம், விசாக நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும், அதாவது விருச்சக ராசி விசாகம் மற்றும் துலாம் ராசி விசாகம், ரெண்டு விசாக நட்சத்திரக்காரங்களுக்குமே இன்றைய நாள் வந்து ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஏற்றம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நிதானமான வருமானத்தை கொடுக்கும். ஆனால் எதையுமே கையில் தக்க வைக்க விடாது. அதான் அதான் இன்னைக்கு பிரச்சனை. ஆக கூடுமான வரையிலும் நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் இன்றைய தினம் தொட்டது துலங்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே செய்யுங்க. பெரிய அளவு முதலீடுகள் போடாதீங்க. உடல் நல ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அலைச்சல் மிகுந்த நாளாக அமைவதனால் முன்கூட்டியே திட்டமிட்டு எதிலும் செயல்படுவது மேன்மை தரும். சரிங்களா? அனுஷம், விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை கண்டு பிறர் பிரமிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு லாப அமைப்புகள் கிடைக்கும். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் வேலை செய்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த நாள் இன்னுமே கூடுதலான மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புத நாளாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கேட்டை, கேட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சை தவிர்ப்பதும், தேவையில்லாத திடீர் முதலீடுகள், திடீர் முடிவெடுத்து எந்த ஒரு செயலிலும் இறங்குவதை தவிர்ப்பதும் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய பேச்சு அப்ரோச் எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபினிஷிங்கில் அது ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணிடும். கூடுமான வரையிலும் அப்படி எதுவும் புதிய முடிவுகள், இன்னைக்கு முக்கியமான பேச்சுவார்த்தைகள் எதுவும் இன்றைய தினம் நடத்தாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும்.
தனுசு தனுசு ராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் குறிப்பாக மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, மூல நட்சத்திரக்காரங்களுக்கும் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்னைக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருவது, தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறைவது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லாவற்றிலும் உங்களுடைய பாராட்டுதல்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அடுத்தவங்க பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க, என்னமா வேலை செய்கிறான் பாரியா, என்னமா முடிவெடுக்கிறான் பாரியா அப்படிங்கிற மாதிரி உங்களை பிறர் புகழ்ந்து காட்டுகின்ற நாள் இந்த நாள். நீங்களும் எதுலையும் துரு துரு துருன்னு விளையாட்டுத்தனமாக சின்ன பிள்ளை மாதிரி அப்படியே ஆக்டிவாக இருப்பீங்க. அறுபது வயதானாலும் இருபது இருபத்தஞ்சு வயசானவங்க மாதிரி அப்படியே ஒரு ஜாலியாக வேலை செய்வீங்க, நல்ல பேரும் கிடைக்கும். சரிங்களா? திருமண அமைப்புகள் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நாள் இந்த நாள். உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும், உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படும். ஹெல்த்தை தான் ரொம்ப குறிப்பாக பார்த்துக்கிட வேண்டியது அவசியம். பொருளாதார ரீதியாக பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் முதலீடுகள் எதையும் பெரிய அளவில் உள்ள தொழிலை வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். சரிங்களா? திருவோணம் திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் விரய செலவுகளையும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் ஏற்படுத்துவீர்கள். கடன் வாங்கி சில செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். குழந்தைகளினுடைய உடல் நிலையில கொஞ்சம் கூடுதலான கவனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமானது திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆனால் இதில் ரெண்டு சிறப்பு என்னென்னா, வேலை நல்லா ஓடும். வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு தாராளமாக வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கடல் கடந்து போவது, வெளி மாநிலங்கள் போவது, இந்த மாதிரி நான் வெளியூர் பயணங்களுக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் வெளி குறிப்பாக வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கும் இந்த நாள் மிகச்சிறப்பான நாளாக அமைகின்றது. சரிங்களா? படிப்புக்காக வெளியிடம் போகிறது, வேலைக்காக வெளியிடம் போகிறது, இதெல்லாம் மேன்மை. அவிட்டம் மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடையாதுங்க. உங்க குழந்தைகளால் மனச்சங்கடம் வரும், தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவீர்கள். அதனால நட்பு வட்டாரங்களுக்கு இடையில கொஞ்சம் அந்த பாண்டிங் குறைவதற்கான வாய்ப்பு இன்றைய தினம் மிக மிக அதிகமான முறையில் உண்டு. அதனால கூடுமான வரையிலும் நட்பு வட்டாரங்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது இன்றைய தினம் மேன்மை தரும். சதயம் கும்பத்தை சார்ந்த சதய நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு நல்ல லாப அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள். தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த மிக கடுமையான நெருக்கடிகள் குறையப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் கூட அப்படியே படிப்படியாக குறையும். சரிங்களா? இவங்க பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் பார்த்துக்கிடணும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, பெருசாக ஆசைப்பட்டு பெருசாக எதுலேயும் அகல கால் வச்சிடாதீங்க. இங்கே ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பத்து லட்சம் தராங்க, அங்கே அவர்கிட்ட அதை பேசி வச்சிட்டோம்னா அன்றைக்கி பணம் வரும்போது நமக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருவார் அப்படின்னு இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி இன்றைய தினம் எதுவும் முதலீடு போடுறது, தேவையில்லாத விஷயங்களில் இறங்கி வேலை பார்க்குறதெல்லாம் இன்னைக்கு குறைச்சிக்கிடணும் இந்த சேட்டெல்லாம். ஏன்னா இந்த அமைப்புகளில் உங்களுக்கு பெருசாக ஏற்றங்கள் கிடைப்பதற்கான அமைப்பு இன்றைய தினம் இல்லை. பொருளாதார ரீதியாக எதுவும் போய் சிக்கிறாதீங்க. சரிங்களா?
மீனம். மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பவர்களுக்கு இந்த நாள் மிக ஏற்றம் மிகுந்த நாள். தொழில் பொருளாதாரம் ரெண்டுலேயுமே நல்ல முன்னேற்றம். குறிப்பாக வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும் தொழில் செய்கின்ற வேலை செய்கின்ற இடங்களில் பெயர் வாய்ப்புகளையும் வளர்ச்சி அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்தே தீரும். அந்த வேலை நேரத்தில் உங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை கண்டு அனைவரும் பாராட்டுவார்கள். அந்த அளவுக்கு மேன்மையான நாள். ரேவதி. ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி உடல்நிலையை தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கின்ற இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயர் அதிகாரிகள் டாமினன்ட் பண்ணுவாங்க. அந்த ப்ரெஷர்லாம் பெருசாக தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்காமல் அழகாக நகர்ந்து செல்லுவது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதனால் ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக பார்த்துங்க. உத்தியோகம் செய்கின்ற இடங்களில் தனிச்சு முடிவெடுக்கிறத தவிர்த்துக்குங்க. இதை ரெண்டை ஃபாலோ பண்ணால் போதுமானது. அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான நமது பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.